அருவியா போகுது.
அதுக்காகத்தாக்கா இங்கே நான் கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே நம்ம மீன் பிடிக்கலாக்கா.
நீயாவது மீன் பிடிக்கிறதாவது, மீனை பிடிக்கிற முடியும் சாப்பாட்டில் நல்லா சாப்பாடு இலைய விரித்து போட்டால் நல்லா சாப்பிடுவ. மீன் பிடிக்கிறியாம்மா மீன்.
சும்மா இரு செல்வி. நெட்டவள்ளி சும்மா பேசிக்கிட்டே இருக்கிறது தான் அவன் வேலை. இன்னைக்கு நெட்டவள்ளி பிடிக்கிற மீன் நான் வீட்டுக்கு கொண்டு போய் மீன் குழம்பு வச்சு மீன் ரோஸ்ட் போட்டு நான் நல்லா சாப்பிடணும்.
ஏ மாலாக்கா, நான் பிடிச்சி உனக்கு தருவேன்னு நினைக்கிறியா? நான் கஷ்டப்பட்டு பிடிக்கிறேன், நீ உட்காந்து ஹாயாக வேடிக்கை பார்க்குற. வந்து பிடிச்சின்னா நீ செஞ்சு நீ சாப்பிடு. நான் பிடிக்கிறது எனக்கும் சின்ன பொண்ணு அக்காவுக்கு மட்டும்தான். அக்கா எவ்வளோ பெரிய மீனும் பாருங்கக்கா. இன்னைக்கு நம்ம இது பிடிக்காத விடக்கூடாது.
பார்த்து நெட்டவள்ளி, பார்த்து பிடிக்கிறேன்னு சொல்லி கீழே போய் நீ விழுந்துடாத.
அதனால நான் பார்த்துருக்கா, நீ கம்முன்னு இருக்கா.
ஏன் நெட்டவள்ளி, என்ன பண்ற, என்ன பண்ற?
சும்மா இரு. மீன் பிடிக்கும்போது சத்தம் போட்டுனா மீன் நழுவி போயிடும். மீனெல்லாம் எப்படி பிடிக்கும்னு எனக்கு தெரியும். மீனோட தந்திரம் எனக்கு தெரியும். படுத்துட்டு பிடிச்சது மீனை பிடிக்க முடியும். அக்கா இங்கே பார்த்தீங்களா மீன்? நெட்டவள்ளி பிடிச்சிட்டா பார்த்தீங்களா? நெட்டவள்ளியே என்ன கொக்குன்னு நினச்சிக்கிட்டீங்களா? எல்லாத்தையும் பிடிச்சிடும் தெரியுமா?
சரி நெட்டவள்ளி, சரி நீ பிடிச்சிருவீங்க எனக்கு நல்லா தெரியும். சரி நெட்டவள்ளி, சரி வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். ஏய் மீன் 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 பிடிச்சாச்சு நெட்டவள்ளி, நெட்டவள்ளி எங்கள் வீட்டுக்கு கொடுங்க.
ஆப்ப தோசை இட்லி வடை அஸ்கு. நானே கஷ்டப்பட்டு பிடிச்சேன். இது நானாக சமைச்சு நானே சாப்பிடுவேன். வேணா சின்ன பொண்ணு அக்காவுக்கு வேணா ஒரு பீஸ் கொடுப்பேன், தெரியுதா?
வா நெட்டவள்ளி போகலாம் நம்ம.